வணக்கம். இன்னைக்கு நாம வேதங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். எங்ககிட்ட இருக்கிற சில மூலங்கள்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்றாங்க.
என்னது அது?
அதாவது வேதங்கள்ங்கிறது வெறும் அறிவு தொகுப்பு இல்லையா, அது ஒரு ஒரு பொருள், ஒரு சப்ஸ்டன்ஸ் மாதிரி கூட இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா? அறிவு எப்படி பொருளாக முடியும்? இது கொஞ்சம் புதுசா இருக்கே.
மாமா, அதான் நாம இன்னைக்கு அலச போறோம். சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். வேதங்களோட அடிப்படை முக்கியத்துவம் என்னன்னு இந்த சோர்ஸ் சொல்லுது.
சரி, இதுல என்ன சொல்றாங்கன்னா, வேதங்களை படிக்கிறதும் மத்தவங்களுக்கு சொல்லித் தர்றதும் தான் ரொம்ப உயர்ந்த தர்மமா.
ஓகே.
அப்புறம் வேதம் அங்கிற சொல்லுக்கே 4 அர்த்தம் சொல்றாங்க. ஒன்னு அறிவை தர்றது, 2 அது நிலையான உண்மை, அதாவது நித்திய ஞானம்.
நித்திய ஞானம், சரி.
3 எல்லா நன்மைகளையும் அடைய வைக்கிறது, 4 எது சரி எது தப்புன்னு பகுத்தறிய உதவுறது. இதுல அந்த நித்திய ஞானம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, அது என்ன மாதிரியான ஞானம்?
இது ராஜாக்கள் நாடுகள் பத்தின வரலாறு மாதிரி இல்ல. இது பிரபஞ்சத்தோட ரொம்ப அடிப்படையான மாறவே மாறாத ஒரு அறிவு.
சரி.
இத ரிஷிகள் ஆழ்ந்த தியானத்துல, அதாவது சமாதி நிலையில நேரடியா உணர்ந்ததா சொல்றாங்க.
ஓகே, இது வரைக்கும் வேதம்னா ஞானம், அறிவுன்னு புரியுது. ஆனா நீங்க முதல்ல சொன்னீங்களே, அது எப்படி திரவியம், அதாவது ஒரு பொருளா இருக்க முடியும்? அறிவுங்கிறது ஒரு கான்செப்ட் தானே?
அங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் வருது. பேச்சோட 4 நிலைகளை வச்சு இத ஓரளவுக்கு விளக்க முயற்சி பண்றாங்க.
பேச்சோட 4 நிலைகளா? சொல்லுங்க.
முதல் நிலை வைகரி. இது நாம பேசுறோம்ல, அந்த சத்தம், காதால கேட்க முடியிற ஒலி அலை. இது கண்டிப்பா ஒரு பிசிக்கல் விஷயம் இல்லையா?
ஆமா ஆமா, காத்துல பரவுற அதிர்வுகள், இது பிசிக்கல் தான். சரி, இது முதல் ஸ்டெப். அப்புறம்
ரெண்டாவது மத்தியமா. இங்க காது அந்த சத்தத்தை வாங்கி நரம்பு வழியா மூளைக்கு போற ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னலா மாத்துது.
சரி, இதுவும் உடம்பு போதுக்குள்ளான பிசிக்கோ கெமிக்கல் ப்ராசஸ் தான், புரிகிறது.
ஆமா, இது வரைக்கும் மாடர்ன் சயின்ஸும் சொல்லும். ஆனா மூணாவது நிலை பஜ்யந்தி. இங்கதான் விஷயம் கொஞ்சம் ஆழமாகுது.
பச்சியந்தியா, அது என்ன?
மூளை அந்த சிக்னலை வாங்கினதும் அத மனசு புரிஞ்சுக்க கூடிய ஒரு வடிவமா மாத்துதான். இது வெறும் சிக்னலை ப்ராசஸ் பண்றது மட்டும் இல்ல, இது பேச்சோட ஒரு தனி நிலைன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ஓ, அப்போ அந்த மின் சிக்னல் மனசுல ஒரு அர்த்தமுள்ள வடிவமா மாறுற இடம்.
கரெக்ட். சயின்ஸ் அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல் வரைக்கும் சொல்லும். ஆனா அந்த பஜ்ஜந்தி நிலை இல்ல அந்த மனசுங்கிறதோட முழுத்தன்மையையும் இன்னும் சரியா விளக்கலன்னு இந்த சோர்ஸ் சொல்லுது.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்போ நாலாவது நிலை?
அது பரா. இது ரொம்ப சூக்ஷமமான நிலை. மனசு உணர்ந்த அந்த வடிவத்தையோ அர்த்தத்தையோ ஆன்மா கிட்ட, அதாவது நம்மளோட மிக ஆழமான உணர்வு நிலைக்கு கொண்டு போறது.
வாவ்! அப்போ வைகரி சத்தம், மத்தியமா சிக்னல், பச்சியந்தி மன வடிவம், பரா ஆத்ம உணர்வு. சரி, இந்த 4 நிலைகள் எப்படி வேதத்தை ஒரு பொருளா மாத்துது?
இங்கதான் அந்த சந்தஸ்ங்கிற விஷயம் வருது.
கோபத பிராமணம்னு ஒரு டெக்ஸ்ட்ல சந்தம் தான் வேதம்னே சொல்றாங்களாம்.
சந்தஸ் அப்படின்னா?
சந்தஸ்னா வேத மந்திரங்களோட அமைப்பு, அதோட யாப்பு, மீட்டர்னு சொல்லுவோம்ல அது, அந்த குறிப்பிட்ட ஒலி அமைப்பு.
ஓகே, அந்த ஸ்ட்ரக்சர்.
ஆமா, வைகரி நிலையில மந்திரங்கள்ங்கிறது குறிப்பிட்ட ஒலி அலைகள் தானே. அந்த சந்தஸ் படி அமைஞ்ச ஒலி அது பருப்பொருள் தான்.
ஆமா.
அதுக்கப்புறம்தான் அது மத்த சூக்ஷ்ம வடிவங்களுக்கு மத்தியமா பச்சிந்தி மாறுது. அப்போ அந்த ஆரம்ப ஒலி வடிவமே, அந்த சந்தஸோட இருக்கிற ஒலி வடிவமே வேதத்தோட ஒரு பொருள் தன்மைக்கு ஆதாரமா இருக்குன்னு பார்க்கலாம். அது வெறும் கருத்து இல்ல, அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு வடிவம் இருக்கு.
ஓ, அப்போ அந்த குறிப்பிட்ட சத்தமும் அதோட கட்டமைப்பும் தான் அந்த ஞானத்தை சுமந்துட்டு போற ஒரு வாகனம் மாதிரி. அதனால தான் அதை வெறும் தத்துவமா பார்க்காம ஒரு ஒளி பொருள் மாதிரி பார்க்கறாங்களா?
சரியா சொன்னீங்க. இந்த பார்வைப்படி வேதங்கிறது ரிஷிகள் உணர்ந்த நித்திய ஞானம் மட்டும் இல்ல, அது சந்தஸ்ங்கிற ஒரு குறிப்பிட்ட ஒளி வடிவமாவும் வெளிப்படுது.
சரி சரி.
அந்த வடிவம்தான் இந்த நாலு நிலைகளையும் தாண்டி நம்மள வந்து அடையுது. அதனாலதான் அது ஞானமாவும் இருக்கு, அதே சமயம் ஒரு சப்ஸ்டன்ஸாகவும் ஒரு பொருளாகவும் கருதப்படுது.
அப்போ மொத்தத்துல நாம இன்னைக்கு பார்த்த விஷயங்களோட சாராம்சம் என்ன?
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த மூலங்கள் படி வேதங்கள் ரொம்ப அடிப்படை. அது தியானத்துல கிடைச்ச நித்திய ஞானம். அது வெறும் ஐடியாஸ் இல்ல, அதுக்கு சந்தஸ்ங்கிற ஒளி வடிவம் இருக்கு.
பிசிக்ஸை பத்தி பேசினாலும் அந்த சத்தை எப்படி அர்த்தமா மாறி நம்ம மனசோட உணர்வோட ஆழமான அடுக்குகளுக்கு பச்சையந்தி பரா போகுதுங்கிறத இன்னும் சரியா விளக்கலைன்னு இந்த சோர்ஸ் சொல்ற மாதிரி தெரியுது.
உண்மைதான்.
ஒருவேளை இந்த ஒளி, அதோட கட்டமைப்பு, சந்தஸ், நம்மளோட உணர்வு நிலை, இதுக்கெல்லாம் இருக்கிற அந்த பண்டைய கால தொடர்புகளை நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா ஆராய்ஞ்சா அது அறிவை பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் நம்ம புரிஞ்சுக்காத சில புதிய விஷயங்களை நமக்கு காட்டலாமோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அறிவுங்கிறது வெறும் தகவல் தானா, இல்ல அதுக்கு ஒரு வடிவமோ ஒரு சக்தியும் இருக்கா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.